இந்த ஜென்மம், மறுஜென்மம், மறுபிறவி, இந்த பிறவி இப்படின்னு சொல்றதுனாலதான் அதை பத்தி நீங்க அதிகமா ஆழமா யோசிக்க முடியாம ஒரு பயத்தின் பேர்ல அப்படியே நின்றுட்டீங்க. அது ரொம்ப எளிமையா நம்ம பார்க்கணும் அப்படின்னா, ஏதோ ஒரு பிடிச்ச உணவு இன்னைக்கு ஒரு கடையில போய் சாப்பிடலாம்னு போறீங்க. அந்த கடையில அந்த சாப் அன்னைக்கு அந்த உணவு இல்லை, நான் ரொம்ப பசி இருந்த உணவு சாப்பிட்டுட்டு வந்துட்டீங்க. அப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க? நாளைக்கு போய் அந்த பிடிச்ச உணவை அந்த பிடிச்ச உணவகத்துல சாப்பிட்றணும். இன்னைக்கு தவறு விட்டதை நாளைக்கு முடிச்சிடுறீங்க. அப்ப மனம் இன்னைக்கு கொடுக்கப்பட்டது ஓகே, ஏதோ பசி சாப்பிட்டாகணுங்கிறதுனால சாப்பிட்டுட்டீங்க. நாளைக்கு உங்களுக்கு பிடிச்சதை நீங்க போய் செஞ்சிடணும் அப்படின்னு போய் அந்த இடத்துல தேடி போய் செஞ்சுட்டீங்க. இந்த மாதிரிதான் ஒரு வாழ்க்கை எடுக்கிறீங்க. அந்த வாழ்க்கையில உங்களுக்கு பிடிச்சது செய்யணும்னு நினைக்கிறீங்க. ஆனா வாழ்ந்தாகணும் கட்டாயம், பிடிச்சது கிடைக்கல, வாழ்ந்தாகணுங்கிற விதின்னு வாழ்ந்துட்டு போயிட்டீங்க. அதுக்கப்புறம் மனம் திருப்தி அடையாம நம்ம நினைச்சது அடையணும் அப்படின்னு திரும்பவுமே ஒரு விளையாட்ட ஆரம்பிக்குது. நீங்க பிறவின்னு சொல்றதுதானே விளையாட்டுன்னு சொல்றேன். ஏன்னா நீங்க சித்தரலாம்னு சொல்லலாம், உங்களுக்கு வியாதின்னு சொல்லலாம், உங்களுக்கு கஷ்டம்னு சொல்லலாம், நீங்க என்ன வேணா ஒரு விஷயத்த சொல்லிட்டு போகலாம். ஆனா திரும்ப திரும்ப நீங்க அதை வந்துட்டே தான் இருக்கீங்க. இந்த ஜென்மத்துல சாகுறீங்கன்னா அடுத்த ஜென்மத்துல உங்க பயணத்தை ஆரம்பிக்கிறீங்க. அப்ப விளையாட்டுல மட்டும்தான் தோத்துட்டா கூட அந்த தோல்விக்கு அப்புறம் அடுத்த கேம் ஒண்ணு இருக்கு, அடுத்த கேம் ஒண்ணு இருக்கு. அப்போ நிரந்தரமான முடிவுங்கிறது அதுல இல்லை. அதே மாதிரிதான் இதுலயும் இந்த விளையாட்டுங்கிறது மனம் திருப்தி ஆகிற வரைக்கும் எடுத்துக்கிட்டே தான் இருக்கும். இந்த பிறவியில நீங்க எந்தெந்த விஷயத்துல திருப்தி ஆயிட்டீங்களோ அந்தந்த விஷயங்களை அடுத்த பிறவிலே உங்களால அடைய முடியாது. உதாரணத்துக்கு இந்த பிறவியில நீங்க ஒரு மிகப்பெரிய கோடீஸ்வரனா இருக்கீங்கன்னா அடுத்த பிறவியில பணத்தை ஈர்க்க முடியாது. ஏன்னா மனம் அதுல திருப்தி ஆயிடுச்சு. மனம் இப்போ அடுத்தது புதுசா எதுல அதுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்திருக்கோ அதை தேடி போக ஆரம்பிக்கும். இப்ப இந்த ஜென்மத்துல கடுமையா போராடின ஒரு விஷயம், அவன் ஒரு விஷயத்துக்காக போராடுறான், ஒரு விஷயத்துக்காக தேவைப்படுற விஷயம், அதுல சேர்க்கப்பட்ட ஞானம் அவன் அடுத்த பிறவில அவனுக்கு உதவி பண்ணும் அதை அடையறதுக்கு. இந்த பிறவில அவங்க வறுமையில வாழ்ந்துகிட்டு பணத்தை நோக்கியே அவன் அவனோட பயணம் இருந்திருக்கு, ஆசைகள் இருந்திருக்கு, அதை அடையணும்னு ஒரு விஷயம் இருந்திருக்குன்னா அடுத்த ஜென்மத்தில் அவனுடைய தர்ம பலன்களுக்கேற்ப அந்த பிறவி அமைக்கப்படலாம். இப்ப அந்த அதுக்குள்ள கர்மா சம்பந்தப்பட வேண்டியது இருக்கு. நினைச்ச உடனே மனம் அது திருப்தி ஆயிலன்னு போன பிறந்தா அது திருப்தி ஆக முடியாது. அங்க ஒரு செக் இருக்கு. என்ன செக் இருக்கு? நீங்க எந்த அளவுக்கு உங்களுடைய நல் கர்மா இருக்கோ, தீய கர்மா மட்டும் அனுபவிச்சாகணுங்கிறது விதி கிடையாது. நல்ல கர்மா எவ்வளவு சேர்த்து வச்சிருக்கீங்களோ அதுக்காகவே ஒரு பிறவி எடுக்க வேண்டியது இருக்கு. அப்போ அந்த நல்ல கர்மா ரீதியில உங்களுக்கு அடுத்ததுல நல்ல விஷயங்கள் வழங்கப்படும். அந்த மனம் அதை அடையறதுக்கு தகுதியா இருக்கும். இப்ப மனம் எதிர்பார்க்குது ஒரு விஷயம், பண பணக்காரன் ஆயிடணும், இல்லை இப்படி இருக்குன்னு எதிர்பார்க்குது. அந்த தகுதி எப்ப வரும்? உனக்கு அது கிட்ட ஆஹ் அந்த குவாலிஃபிகேஷன் இருக்கா உனக்கு? அது கொடுக்குற குவாலிஃபிகேஷன் செஞ்சு வச்சிருக்கியா? நல்ல கர்மா இருந்ததுன்னா அது கிடைக்கும். அப்ப மனம் திருப்தி அடையிற வரைக்கும், நல்லா புரிஞ்சுக்கோங்க, மனம் திருப்தி அடையிற வரைக்கும் பிறவிகள் எடுத்துக்கிட்டு தான் இருக்கும். அப்ப பிறவிகள் எப்படி நிறுத்துறதுன்னா மனம் திருப்தி அடையிறத நிறுத்தணும், இல்ல திருப்தி அடைஞ்சிருச்சுன்னு அதை சொல்லணும். அதுக்குதான் இந்த யோகா பயிற்சிகளும் கிரியா பயிற்சிகளும் தியான பயிற்சிகளும் எதுக்காக இருக்கு அப்படின்னா மனதை திருப்தி அடை செய்வதற்கு தான். எப்படி டேய் எடுத்து விட்டா எடுத்துட்டு போயிட்டே தான் இருப்பீங்க நீங்க. இந்த உலகத்துல அவ்வளவு இருக்கு, புதுசு புதுசா இன்வென்ஷன் வந்துகிட்டே தான் இருக்கு. இதுக்காக ஒரு பிறவி, இதுக்காக ஒரு பிறவி, இதுக்காக ஒரு பிறவி, இதுக்காக ஒரு பிறவி போயிட்டே தான் இருக்கு. நானும் திருப்தி ஆகும், திருப்தி ஆகும், திருப்தி ஆகும் பல பிறவி எடுத்து பார்த்துட்டு ஆக மாட்டேங்குது. அப்ப நமக்கு இருக்கிற ஒரே வழி என்னன்னா, எல்லா டேஸ்டும் என்ன என்னதான் இருந்தாலும் அனுபவ தலைமைக்கு எல்லா சுகம் ஒரே மாதிரிதான் இருக்கும், வித்தியாசம் எதுவும் இல்லை. அதனால நம்ம திருப்தி ஆயிடுவோம், போதும். அதனாலதான் என்ன சொன்னாங்க, போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து. அப்ப புரியாது, இதுக்குள்ள போனாதான் புரியும். அவர் போதும் அப்படின்னு சொன்னா பொன் செஞ்சு பொன் செஞ்சு அந்த முக்தியை கொடுத்துருச்சு. அப்போ ஒவ்வொரு இறப்புமே அவன் அடுத்தடுத்த விஷயத்தை தேடி போறான். அதுக்காக அப்போ ஒருத்தர் வீட்டுல இருக்கும்போது நம்ம வருத்தப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. அஞ்சாவது பாஸ் பண்ணி ஒருத்தர் ஆறாவது போகும்போது வருத்தப்படுவீங்களா, ஸ்வீட் கொடுத்து கொண்டாடுவீங்களா? நம்ம வந்து சந்தோஷப்படுவோம். அதனால இந்த இறப்பு கூட அவன் அடுத்த கட்டத்துக்கான மேம்பட்ட நிலைக்கு தான் போறானே தவிர கீழே போறது இல்ல. கீழ்நிலைக்கு போக மாட்டான், ஆ மேல்நிலைக்கு போவான். கீழ்நிலைக்கு போக மாட்டாங்கன்னா எல்லாருமே போக மாட்டாங்கன்னு கிடையாது. இந்த அகங்காரத்தோட செயல்படுறவங்க எல்லாம் கீழ் நோக்கி போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. மேல் நோக்கி போறவங்களும் இருக்காங்க. பிறப்புகள் மேல் நோக்கி தான் போகும். யார் யார் கீழ் நோக்கி போவாங்க அப்படின்னா கீழ் பிறவிகள் நோக்கி போறது. கஷ்டப்பட்டு வந்து மனித பிறவி கிடைச்சு அகங்காரத்தோட செயல்பட்டு தேவையில்லாத வேலைகளை செஞ்சு கீழே போனவங்களும் இருக்காங்க. யார் யாருக்கு அந்த மாதிரி ஏற்படும் அப்படின்னா திருமூலர் குரு நிந்தனைகள் சாப்டர்ல அதை சொல்லியிருப்பார். கற்புடைய பெண்களை, தவ ஞானிகளை, தத்துவ ஞானிகளை, உங்களுக்கு உபதேசம் கொடுத்த குருமார்களை நீங்கள் மனம் நோகச் செய்தால் நீங்கள் ஒரு வருடத்திற்குள் உங்கள் செல்வத்தை இழப்பீர்கள், நூறு பிறவிகள் நாயாக பிறப்பீர்கள், பின்பு மண்ணோட மண்ணாக புழுவாக மாறி மக்கி போவீர்கள். இது நந்தியின் மீது ஆணை அப்படின்னு ஒரு பிரம்ம ஞானி திருமூலரையே எழுதி வச்சிருக்கார். அப்போ இந்த வேலைகள்லாம் செய்யும் போது ஒரு கற்புடைய பெண், ஒரு பெண்ணை நீங்க மனம் நோக செய்யும் போது, தேவையில்லாம வார்த்தை தெரியாம பேசும்போது, அவங்க மனம் நோ நோகும் போது, தத்துவ ஞானிகளை, தவ ஞானிகளை, சிவனடியார்களை, உங்கள் குருமார்களை, இவங்களை எல்லாம் மனம் நோக அடிக்கும் பொழுது என்ன ஆகுது அப்படின்னா, அந்த மனம் நோக அடிச்ச விஷயம் ஐயாவெல்லாம் திருமூலரையா சொன்ன மாதிரி ஊரில் சுற்றி திரியும் தெருநாய்களாக ஒரு யுகமும், பின்பு கற்ற வித்தை மறப்பதும், பெற்ற ஞானம் மறப்பதும், செல்வத்தை இழப்பதும், அந்நாட்டு குடிமக்கள், அப்படிப்பட்ட குடிமக்கள் இருந்தா அந்த நாட்டின் செல்வ அந்த நாட்டோட செழிப்பு அழிந்து போவதும், இது எல்லாமே இந்த சாப்டர்ல ஒரு படிப்படியா சொல்லியிருக்கு. அப்போ இந்த மாதிரி நேரத்துல எல்லாமே கற்புடைய பெண்களை, எல்லா பெண்களையும் பார்த்தா உள்ள ஒரு மதிப்பு கொடுக்கறது, சிவனடியார்களுக்கு தகுந்த மதிப்பு கொடுக்கறது, தத்துவ ஞானிகளுக்காக தவம் செய்பவர்களுக்கும் யோகம் செய்பவர்களுக்கும் தகுந்த மரியாதை அளிப்பது, முக்கியமா உங்கள் ஆசிரியர்களையும் குருமார்களையும் இந்த வாலாட்டம் விஷயத்தை எல்லாம் பண்ணாம அவங்களுக்கு தகுந்த மரியாதையை கொடுத்து நீங்கள் நட நடக்கும் பொழுது உங்களுக்கு உயர்வு ஏற்படும். அதான் சொல்றேன், பணிவு உயர்த்தும். இந்த மாதிரி இடத்துல எல்லாம் பணிவா இருக்கும்போது உயர்வு ஏற்படும். அவங்ககிட்ட போய் நம்ம இந்த வாழ்த்தனம் பண்ணும்போது தான் நமக்கு என்ன ஆயிடுது, அகங்காரத்தோட செயல்படும் பொழுது, அவங்க மனம் நோகும் பொழுது இப்படிப்பட்ட பிறவிகள் கீழ் நோக்கிய பிறவிகளும் அமைகிறது. அப்போ பணிவோட இருந்து மேன்மையான ஒரு பிறவி எடுத்துட்டு போற வழியை பார்க்கணும். சீக்கிரம் இந்த மாதிரி மனிதர்களை குருமார்களை பயன்படுத்தி உயர்வடைகிறதா வழியை பார்க்கணுமே தவிர அகங்காரம் அவங்க அங்க போய் அகங்காரத்தை வெளிப்படுத்தி மறுபடியும் குப்பைக்கு போயிட்டீங்கன்னா திரும்ப கடத்தறதுக்கு வழி கிடைக்காம போயிடும். அப்போ மறுபிறவி பிறவிகள் கீழ்பிறவி எடுக்கிறதுக்கும் உங்களால முடியும். இந்த மாதிரி தேவையில்லாத வேலைகளை செஞ்சு நல்ல விஷயங்கள் நான் மேல் பிறவியை நோக்கி முக்தி அடையிறதுக்கும் இந்த மாதிரி போய் சரியான ஒரு வழியில போய் உங்களோட குருமார்களாகட்டும் சிவனடியார்களாகட்டும் ஆஹ் எல்லா உயிர்களையும் சரியா மதிக்கிற வாழ்க்கையை வாழ்ந்து தர்மத்தை கடைப்பிடிச்சு முக்தி அடையிற வழியும் உங்களால வாழ முடியும். அப்போ ஜாக்கிரதையா இருந்து உயர்வு அடையிற வழி தான் உயர்வடைகிற வழியை தான் நம்ம பார்க்கணுமே தவிர கீழே ஒரு வழியை பார்க்காதீங்க. இப்போ உங்க கையில தான் இருக்கு மறுபிறவி எடுக்கிறதும் எடுக்காம இருக்கிறதும், மனதை அப்படியே விட்டு பல பிறப்பு எடுக்க வைக்கிறதும், மனதை நிறுத்தி போகும் நாம இனி பகவான்கிட்ட போலான்னு சொல்லிக்கிறதும் உங்க கையில தான் இருக்கு.